அன்பு நேயர்களே வணக்கம். நூல்வேலி அப்படின்னுட்டு ஒரு படம் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த மிக அருமையான ஒரு திரைப்படம். கே. பாலச்சந்தர் அவர் தான் டைரக்ஷன். இந்த படத்தில் வந்து சரத்பாபு, சுஜாதா இப்படி பலர் நடிச்சிருப்பாங்க. இதில் கமல்ஹாசன் வந்து ஒரு கெஸ்ட் ரோல், ஒரு கௌரவமான தோற்றத்திலே இந்த படத்திலே நடித்திருப்பார். இந்த திரைப்படம் வந்து அந்த காலத்தில் ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு அப்படின்னுட்டு ரெண்டு மொழியிலையும் எடுத்தாங்க. தெலுங்கில் வந்து குப்பெடு மனசு அப்படின்னுட்டு ஒரு பெயரில் அது வெளிவந்தது, நல்லபடியாக ஓடியது. இது எங்கேருந்து ஒரு மறு ஆக்கம் தான் இது. இது மலையாள படம். அது ஆ நிமிஷம் அப்படிங்கிற ஒரு படம் 1977 வந்தது. அதை தான் எடுத்து மறுபடி இவங்க வந்து நூல்வேலி அப்படிங்கிற படமாக ஆக்கியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படம். அதில் ஒரு அருமையான பாட்டு. இந்த பாட்டுக்கு என்ன ஒரு வரலாறு என்று சொன்னால், கண்ணதாசன் தன்னுடைய மனசாட்சியை எடுத்து இந்த பாடலிலே வைத்திருப்பார். அவர் பின்னாலே ஒரு பேட்டியிலே சொல்லுகின்ற பொழுது, ஒவ்வொரு நாள் இரவிலும் நான் கேட்கக்கூடிய மிக முக்கியமான பாடல்களிலே இந்த பாடல் ஒன்று அப்படி என்று தன்னுடைய அந்த விருப்பத்தை அவர் பதிவு செய்திருப்பார். இந்த பாட்டை நான் விடாமல் கேட்பேன். ராத்திரி வந்து அப்போ ரெக்கார்டர் இருந்தது, டேப் ரெக்கார்டர் இருந்தது. அந்த டேப் ரெக்கார்டரில் இந்த கேசட்டை போட்டு இந்த பாட்டை கேட்காம நான் தூங்குறது கிடையாது அப்படின்ட்டு ஒரு பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பார். அப்படி விருப்பமான பாட்டு. கண்ணதாசன் எத்தனையோ ஹிட்டு கொடுத்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதுவும் கே. பாலச்சந்தர் படத்துக்கு அவர் நிறைய ஹிட்டு கொடுத்துருக்கிறார். 7 சுரங்களுக்குள் எத்தனை பாடல் அப்படிலாம் கொடுத்துருக்கிறார். ஆனாலும் இது ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்கும். இந்த பாட்டுக்கு உயிரை கொடுத்து இசையமைத்திருப்பார் MS Viswanathan. இது பாலமுரளிகிருஷ்ணா, கர்நாடக இசை உலகின் சூப்பர் ஸ்டாரான பாலமுரளிகிருஷ்ணா தனக்கே உரிய ஒரு காந்தர்வ குரலிலே அவர் பாடியிருப்பார். இது ஒரு கர்நாடிக் பேஸ்டு ஒரு ராகாவில் தான் அமைச்சிருப்பாங்க. ஆனாலும் அந்த பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையை நம்மை அப்படியே நம்முடைய மனதை மிக்ஸ் பண்ணும், அப்படியே கவ்வி நம்ம கொண்டு போய் அந்த இடத்துல நிறுத்தும், நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும். அதுதான் நாங்கள் மியூசிக்கு, நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும், அந்த சுச்சுவேஷனில் கொண்டு போய் நம்மளை விட்டுடும். அதுவும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு அசரீரி பாட்டாட்டம் தான் இருக்கும். யாரும் வாயை திறந்து பாடுறது கிடையாது, இன்னார் பாடுறதுங்கிறது கிடையாது. ஒரு அப்படியே ஒரு மேஜை, ஏதோ ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான முகபாவத்தை காட்டுவார்கள். அது ஒரு இரவு நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தனி பேர் சுஜாதா இந்த பக்கத்தில் நின்று அப்படியே நடந்து அந்த ரோட்டில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கேமரா பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணோம். உங்களுக்கு ஒரு சின்ன அறைக்குள்ளே ஒரு டார்க் ஒயிட், அதாவது லைட்டும் ஷேடும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா இந்த இதயம் என்பதே அப்படி தானே, நிழல் பக்கங்களும் நிஜ பக்கங்களும் இருக்கக்கூடிய இடம் தானே. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் அந்த அந்த இம்பேக்ட், அந்த அந்த பாடலுடைய இம்பேக்ட் முழுமையாக தெரிகிற மாதிரி அதை படம் பிடிச்சிருப்பார். இந்த பல்லவி ஆரம்பிக்கும் பாருங்க, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே. நம்முடைய செயல்களுக்கெல்லாம் யார் சாட்சி? யார் சாட்சி? மனசாட்சி தானே. இது பல இடங்களில் கண்ணதாசன் எழுதியிருப்பார். பல இடங்களில் கண்ணதாசன் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று அதில் ஒன்று மனசாட்சின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னும் ஒரு படத்தில் கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. ஏன்னா இவர் கோர்ட்டு கேஸில் ரொம்ப அலைஞ்சு ஏமாற்றப்பட்டவர். அதனால் இது இயல்பாகவே அவருடைய வாழ்வியலோடு இணைந்த ஒரு விஷயம் என்பதாலே சட்டன்னுட்டு ஞாபகத்தில் வந்துடும். இதில் சில வரிகளெல்லாம் அப்படியே நம்ம மனசை பிசைகிற மாதிரி எழுதியிருப்பார். செய்த தவறை எண்ணி எண்ணி எத்தனை முறை அழுது தீர்க்கின்றான் மனிதன். அதைத்தான் இந்த பாடலும் சொல்லுது. இந்த மனசாட்சிக்கு ஒரு பெரிய உருவம் கொடுத்தா இந்த பாட்டு வந்துடும். MS விஸ்வநாதனுடைய இசையில பாலமுரளி கிருஷ்ணா அப்படியே புகுந்து விளையாடி இருப்பார். அந்த அந்த பேஸ்டோன் இல்லை அவருக்கு, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே அப்படின்னுட்டு சொல்லுகின்ற பொழுது நம்முடைய மனசை வந்து அப்படியே ஈர்க்கும். அந்த சரணத்தில் சொல்லுவார், இந்த மனசு எப்பேற்பட்டதுங்கிறது இந்த மாதிரி யாராவது டெஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்களாங்கிறதே தெரியல. ரகசிய சுரங்கம் நீ, நாடக அரங்கம் நீ, சோதனை களம் அல்லவா நெஞ்சே துன்பத்தின் தாய் அல்லவா. எல்லா துன்பமும் அங்கிருந்து தானே புறப்படுது. ஒரு கணம் தவறாகி செய்யற வேலை ஒரு ஒரு கணத்தில் ஒரு நிமிஷத்தில் ஏதோ பேசிடுறான், ஏதோ செஞ்சிடறான். பல யுகம் துடிப்பாயே, ஆனால் அதனுடைய விளைவு கான்சிக்வன்சஸ் எத்தனை யுகம். ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே. அதுதாங்க ரொம்ப அற்புதமான ஊமையின் பரிபாஷை. ஊமைக்கு ஏதாவது பாஷை இருக்கா? அதுதான் கண்கள் பேசுகின்ற பாஷை. ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே, ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி காரியம் தவறானால் கண்களில் நீராகி. ரைட்டா போயிட்டா பரவாயில்லை, தவறா போயிட்டா அந்த நினைவு கனவு எல்லாம் கடைசியில் நீரா போயிடும், கண்களில் நீராகி. அதுக்கு அடுத்து சொல்வார் பாருங்க, எப்பயுமே உண்மைக்கு ஒரு சாட்சி, பொய் சொல்ல பல சாட்சி. ஏன்னா உண்மைக்கு ஒரு சாட்சி அவனுடைய மனசாட்சி மட்டும்தான். ஆனால் பொய் சொல்றதுக்கு பல சாட்சி. யாருக்கும் நீ அல்லவா நெஞ்சே மனிதனின் நிழல் அல்லவா. மனிதனின் நிழல், மனிதன் செய்கின்ற அத்தனை செயல்களுக்கு எது சாட்சியான மனசுதான் சாட்சி. ஆசையில் கல்லாகி அச்சத்தில் மெழுகாகி யார் முகம் பார்த்தாலும் ஐயத்தில் தவிப்பாய் நீ.
தன்னை தானே நம்பாதது சந்தேகம்னுட்டு அந்த காலத்தில் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் தெய்வ பிறவியில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். தனி மனிதன் தார்மீக மதிப்புகளுக்கு எதிரான அவனுடைய செயல்கள் ஏற்படுத்தும் குற்ற உணர்ச்சி அது மனிதனை நேர்வழிப்படுத்தும் என்பது இந்த உளவியல் கருத்து. அந்த தவறு செய்தவனின் அந்த தவிப்பும் பதட்டமும் எத்தனை அழகாக பதிவு செய்கிறார் கவியரசர். மூன்று முடிச்சு அப்படின்னுட்டு ஒரு படம், கே. பாலச்சந்தர் படம் தான். ரஜினி கதாபாத்திரத்தின் மனசாட்சிக்கு ஒரு பைத்தியக்காரன் போல ஒரு தோற்றத்தை அவர் கொடுத்திருப்பார். ஒவ்வொரு முறை தப்பு செய்த பிறகும் வந்து கேள்வி கேட்கும் மனசாட்சி தப்பு செய்வதற்கு முன்பு வந்து எச்சரிக்காதா? தப்பு செஞ்ச பிறகு தானே கேள்வி கேட்குது, ஏன் அப்படி பண்ணேன்னுட்டு, இது முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு கடைசியில் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். விதைக்கின்ற வேளையிலே விளங்காத மனசாட்சி, விளைவுக்கு பின்னாலே விரைந்து வரும் மனசாட்சி, தனக்காக தன்னுடனே போராடும் மனசாட்சி, தவறுபவன் கண்களுக்கு பைத்தியம்தான் மனசாட்சி என்று ஒரு அழகான ஒரு பாடலிலே அதை முடித்திருப்பார். கவியரசு கண்ணதாசன் அவருடைய மனதையே முன்னால் நிறுத்தி அந்த கதைக்கு ஏற்ற களமும் கிடைத்ததாலே ரொம்ப அற்புதமாக எழுதின ஒரு பாடலில் ஒன்று தான். இன்றைக்கி கூட நம்ம இந்த பாடலை கேட்கும் பொழுதெல்லாம் கண்களிலே தண்ணீர் வரும், ஒரு தவிப்பு பதட்டம் வரும். அது ஏதோ ஒரு கதை, ஏதோ ஒரு கதாநாயகன் எப்படியோ பாடுகிறான். ஆனால் இதை ஒரு அறையிலே உட்கார்ந்து கொண்டு நாம் கேட்கும் பொழுது நம்முடைய மனசாட்சி நம்மோடு பேசுவது போல தோன்றும். அதுதான் கவியரசர் பாடலினுடைய வெற்றியின் அடையாளம்.